யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் சிறப்பாக இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கோ, மூட்டு வலி. மூட்டு வலிக்கு வந்து எப்படி வந்து பயிற்சி செய்யலாம், அது மூலியமாக எப்படி வந்து வலியை வந்து குறைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மூட்டு வலி வர்றதுக்கான முதன்மையான காரணம் வந்து நம்முடைய மூட்டில் வந்துட்டு இறுக்கமான தன்மை அதிகரிக்குது. இந்த இறுக்கமான தன்மை வந்துட்டு அதிகரிக்கும் போது அது அசைவு இல்லாமல் போகுது. அந்த அசைவு வந்துட்டு அதிகமாக இல்லாத போது வலி அப்படிங்கிறது வந்து அதிகமாகுது. அப்போ வந்து மூட்டுகள் வந்துட்டு அசைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க வந்துட்டு வலிகள் வந்து அதிகமாகாது. மூட்டுகளினுடைய அசைவு வந்து குறையும் போது அப்படியே வந்து லாக் ஆக ஆரம்பிக்குது, அப்படியே இறுக ஆரம்பிக்குது, வலியினுடைய அளவு வந்துட்டு அதிகரிக்க ஆரம்பிக்குது. அப்போ நாம் வந்துட்டு தொடர்ந்து மூட்டுகளுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும், அசைவு கொடுக்கணும். அதுக்கு முதல்ல வந்து ஒரு வர்ம புள்ளி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கும், இந்த மூன்று விரல்களை வந்து நீட்டிட்டு இந்த ஒரு விரலை மடக்கிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பெருவிரலை வந்து வச்சு இப்படி வந்துட்டு வச்சுக்கணும். இதே போல் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று விரல்களை நீட்டிட்டு இந்த ஒரு விரலை இப்படி வச்சு மடக்கிட்டு வந்துட்டு நின்றுக்கிட்டும் இந்த எக்ஸசைஸ் வந்து இப்படி செய்யலாம். ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் செய்யணும். தரையில் அமர்ந்துட்டு வந்துட்டு இதே மாதிரி வச்சுருந்தாலும் வச்சுருக்கலாம். இதை வந்து கண்டினியூஸாக வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுருக்கலாம். திரும்ப வந்துட்டு விரல்களை வந்துட்டு விட்டுடலாம். திரும்பவும் அதே போல் வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் வந்துட்டு வச்சுருக்கலாம். அதன் பிறகு வந்துட்டு எடுத்துடலாம். ஒரு ஐந்து முறை செய்த பின்னாடி ஒரு மூச்சு பயிற்சி வந்து செஞ்சிடணும். அதுக்கு வந்து மூச்சு காற்றை வந்து நல்லா வந்து இழுத்துட்டு எந்த மூட்டு வலிக்குதோ அந்த மூட்டுக்கு வந்து அசைவு கொடுக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கும் கால் மூட்டுன்னு வச்சுக்கோம், முழங்கால் அப்படின்னு வச்சுக்கோம். அந்த கால்னாக்க அந்த காலுக்கு வந்துட்டு அசைவு கொடுக்காம இருப்போம். இப்போ திரும்ப வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து மெதுவாக வந்து கால் அப்படி மேலே தூக்கிட்டு மெதுவாக அந்த கையால் வந்துட்டு அல்லது இந்த ரெண்டு கையாலையும் எடுத்துகிட்டு நம்ம மெதுவாக அப்படியே வந்து கொண்டு வந்து நம்முடைய பின்பகுதி உள்ள தொடைப்பகுதி வரைக்கும் போய் ஒட்டுற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர முடியாதவங்க எவ்வளவு தூரம் கொண்டு வர முடியுமோ அந்த மாதிரி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மெதுவாக அப்படியே வந்துட்டு விடணும். திரும்பவும் அதே போல் வந்து மெதுவாக எடுத்து அப்படியே திரும்ப வந்து மெதுவாக மடக்கி இந்த மாதிரி வந்துட்டு கொண்டுட்டு வரணும். இது வலது காலாக இருந்தாக்கும் வலது காலுக்கு அந்த மாதிரி பண்ணலாம். இது இடது காலாக இருந்தாக்கும் திரும்ப வந்து இடது காலுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து எடுத்து பிடிச்சிட்டு அப்படியே மெதுவாக வந்து கொண்டு வரணும். இவ்வளோ தான் வருதுன்னா அது வரைக்கும் கொண்டு வரணும். திரும்ப விட்டுறணும். திரும்ப மெதுவாக வந்து இப்படி வந்து கொண்டு வரணும். திரும்பவும் விட்டுட்டு திரும்பவும் கொண்டு வரணும். ஒருவேளை வந்து பின்னாடி போகிறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக வரணும்னா அது வரைக்கும் கொண்டுட்டு வரணும்.
இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு செய்யணும்.
நாம இப்போ யோகம் நலமுடன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த YouTube சேனல்ல ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸோட இன்டர்வியூ ஆகட்டும் எல்லாமே ஒளிபரப்பாக போகுது. ஸோ நீங்க எப்படி நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே ஆதரவை நம்ம யோகம் நலமுடன் YouTube சேனலுக்கும் தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த யோகம் நலமுடன் YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை தருவீங்க அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நம்ம யோகம் நலமுடன் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க யோகம் நலமுடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு காலையும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து மெதுவாக வந்து கீழே கொண்டு போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். திரும்ப மெதுவாக வந்துட்டு கால் ரெண்டையும் அப்படியே எடுத்துகிட்டு வரணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டேஷன் பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து வலது புறமாக இருபது முதல் முப்பது முறை வந்துட்டு மெதுவாக வந்து செய்யணும். அப்படியே திரும்ப நின்றுட்டு ஒரு பத்து முறை வந்துட்டு மூச்சை உள்ளே இழுத்துட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் திரும்ப வந்து ப்ரீத் அவுட் பண்ணிடணும். ப்ரீத் அவுட் பண்ணதுக்கப்புறம் பத்து முறைக்கு உள்ளே இழுத்துட்டு பத்து முறை வந்துட்டு வெளியே விட்டது பின்னாடி திரும்பவும் கால்களை பிடிச்சிட்டு திரும்ப இந்த மாரி இந்த வா இந்த இடதுபுறமாக வந்து காலை வந்துட்டு இந்த முழங்கால் மூட்டை வந்து சுற்றுறதுக்கு ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி செய்யணும். அதன் பிறகு வந்துட்டு காலை மடக்கி வந்துட்டு உட்கார்றதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். முதல்ல நேரடியாக வந்து மடக்க முடியாட்டி வந்துட்டு முதல்ல வந்துட்டு கீழே மெதுவாக வந்து உட்காந்துட்டு மெதுவாக வந்து காலை வந்து மடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு மட்டும் வந்துட்டு முதல்ல மடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதன் பிறகு திரும்ப வந்து நீட்டி விட்டுருங்க. திரும்ப வந்து அதே போல் வந்து மடக்கிட்டு அது போல் வந்துட்டு ஒரு பத்து முதல் இருபது முறை வந்து செஞ்சுருங்க. இந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்துட்டு ஒரு பத்து முறை உள்ளே இழுத்துட்டு திரும்ப வந்துட்டு வெளியே விட்டுட்டு நீங்கள் வேறு என்ன வேலைகள் செய்தாலும் செய்யலாம். அதே போல் தண்ணி குடிக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே வந்து ஒரு பத்து முதல் இருபது நிமிடங்கள் கழித்த பிறகு இதை வந்து செய்யணும். இந்த பயிற்சியை வந்து ஒரு ஏழு நிமிஷம் அளவுக்கு வந்து பண்ணணும். அதுபோல் வந்துட்டு ஒரு நாலு எக்ஸசைஸ் அப்படின்னாக்கும் நாலும் சேர்ந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் வந்துட்டு இதை செய்யணும். தொடக்கத்தில் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் தெரியும். படிப்படியாக வந்து நீங்கள் செய்ய செய்ய வந்துட்டு உடல் ரீதியிலான மாற்றங்கள் வரும், வலிகள் குறைய ஆரம்பிக்கும். அது மூலிமா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு மகிழ்ச்சி வந்து கிடைக்கும். இதை வந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், பயனடையுங்கள். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.